ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. நீங்கள் இப்போ தான் புதுசாக கேட்குறீங்க அப்படின்னாலும் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி, அத்தியாயம் முப்பத்தி எட்டு, பாகம் ரெண்டு. சஸ்தி பைக் ரொம்ப நன்றாக ஓட்டுவான். எவ்வளவு சின்ன இடத்திலும் புகுந்து போய்விடுவான். கல்லூரியில் ஒன்றாக படிக்கும் காலத்தில் சரவணனும் அவனும் ஒரே பைக்கில் தான் போய் வருவார்கள். நண்பனின் பைக் ஓட்டும் திறமை பற்றி நன்றாக தெரிந்ததால் தான் சரவணன் நண்பன் கேட்டதும் காரை எடுத்துக்கொண்டு தன் பைக்கை அவனிடம் கொடுத்தான். காரில் இருந்த குருபரன் கூட மகன் பைக்கில் சென்றதை கவனிக்கலை. ஆனால் மருமகள் அவர்களை பார்த்து கையாட்டி சிரித்துவிட்டு போனதை பார்த்துத்தான் இவன் பைக்கில் போறானா என்றபடி போனை எடுத்து சரவணனிடம் கேட்க, ஆமாங்க ஐயா, பைக்கு வேணும்னு பிடிவாதம் பிடித்து வாங்கிட்டு போனான் என்றான். என்ன சரவணா, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம ஏன் சாவியை கொடுத்த? ஏதாவது விபத்து என்றால் என்ன பண்ணுறது? கார்னா நல்லது, பாதுகாப்பாக ஏர்பேக் இருக்கும், நாமளும் பயப்படாமல் நிம்மதியாக இருக்கலாம் என்றார். ஐயா, அவன் ரொம்ப நல்லா பைக் ஓட்டுவான், அது எனக்கும் தெரியும். ஆனால் ரோடு எல்லாருக்கும் பொதுவானது. நல்லா டிரைவிங் தெரிந்தவனும் வருவான், தெரியாதவனும் வருவான். யார் மோதினாலும் ஆக்சிடென்ட் தான். அதற்குத்தான் நான் அவன் வெளிநாடு போன போய் வந்ததில் இருந்தே அவனை பைக் ஓட்ட வேண்டாம்னு காரில் தான் போகணும்னு சொல்லி இருக்கேன். என் பேச்சை கேட்காம இது என்ன திடீர்னு இப்படி ஒரு கிறுக்குத்தனமான ஆசையோ என்று சலித்து கொண்டு போனை வைத்தார். அடுத்த ஐந்து நிமிடத்தில் அந்த மேம்பாலத்தில் சென்ற கார் வண்டி அனைத்தும் எதிர்பாராமல் ஒன்றுடன் ஒன்று மோதி நின்றது. ஆ ஹவுச் என்று ஏகப்பட்ட குரல்கள். குருபரன் காரும் டிரைவர் சடன் பிரேக் போட்டதில் காரில் இருந்தவர்கள் முட்டிக்கொண்டார்கள். என்னாச்சு என்று ஒருவருக்கொருவர் பக்கத்தில் நின்றவர்களிடம் கேட்டுக்கொள்ள, ஏதோ ஆக்சிடென்ட் போல என்று ஒருத்தர் சொல்ல, குருபரனுக்கு ஏனோ கத்தியால் குத்தின மாதிரி இருந்தது. அதற்கு மேல் காரில் அவரால் உட்கார்ந்து இருக்க முடியவில்லை. டிராஃபிக் அப்படியே ஸ்தம்பித்து இருக்க ஒரு உறவினர் அந்த கூட்டத்தினரை தள்ளிக்கொண்டே பெரியய்யா பெரியய்யா என்று கத்திக்கொண்டே ஓடி வந்தார். அவரை சற்று தொலைவில் பார்த்ததுமே ஏதோ மகனுக்குத்தான் ஆபத்து என்று பட சட்டென குருபரன் காரை விட்டு இறங்கி ஓடினார். எதிரே வந்தவர், ஐயா ஐயா, நம்ம தம்பிக்கு தான் ஐயா விபத்து, நான் என்ன செய்யவேன் என்று தன் தலையில் அடித்து கொண்டு அந்த பெரிய மனிதன் தன்னை மறந்து ஓட கூடவே அவர் குடும்பமும் இறங்கி ஓடியது. டிரைவர் காரை ஒரு பக்கம் ஒடித்து திருப்பி நிறுத்திவிட்டு அவரும் ஓடினார். சற்று தொலைவில் போகும்போது அவர் மனம் முருகா முருகா காப்பாற்று என்று துடித்து கொண்டுதான் இருந்தது. அங்கே அவர் கண்ட காட்சியில் உறைந்து போனார். நடு ரோட்டில் மருமகள் விழுந்து மண்டை உடைந்து ரத்தம் பெருகி ஓடியது.
இன்னும் சிலருக்கு சக்கரம் காலில் ஏறி இருந்தது. அவர் பார்வை மகனை தேட பத்து அடி தள்ளி, ஐயா இங்கே பாருங்க தம்பிய என்று அவர் கத்த அங்கே சஸ்தி விழுந்து கிடந்தான். ஹெல்மெட் போட்டிருந்தான். உடல் முழுக்க இரத்த காயம். வண்டியின் ஒரு சக்கரம் அவன் காலில் ஏறி இருந்தது. குருபரன் திகைத்து போனார். ஒன்றுமே புரியலை. நல்ல வேளை பைக் ஆக்சிடென்ட் என்றதுமே சரவணன் பயந்து போய் தலை தெறிக்க ஓடி வர மொத்த குடும்பமும் அழுதபடி முன்னே போக அவன் போன் எடுத்து ஆம்புலன்ஸிற்கு சொல்லிவிட்டுத்தான் ஓடி வந்தான். நண்பனை அப்படி கண்டதும் தன்னால் தான் என்று ஆடி போனான். ஆனாலும் ஓடிப்போய் நண்பனை தூக்கி மடியில் வைத்து கொண்டு பார்க்க அரை மயக்கத்தில் தேனு தேனு என்று அவன் புலம்பினான். டிரைவர் அங்கே நின்றவர்களை கிளப்பி போகச் சொல்லி சத்தமிட்டபடி தங்கள் காரை எடுத்து கொண்டு வருவதற்குள் ஆம்புலன்ஸ் வந்துவிட இருவரையும் ஏற்றிக்கொண்டு அருகே இருந்த மிகப்பெரிய மருத்துவமனைக்கு சென்றான். கூடவே குருபரனை இழுத்து கொண்டு சென்றான். அவர் சுய நினைவிலேயே இல்லை. கண்கள் நிலைகுத்தி நின்றார். மகனை பார்த்த நொடி நான் பெத்த ராசா என்று மயங்கி விழுந்தவர்தான் சௌந்தரம். டிரைவர் காரை கொண்டு வர அதில் அம்மாவை ஏற்றிக்கொண்டு அவர்கள் ஆம்புலன்ஸை தொடர்ந்து சென்றார்கள். அங்கே மேலும் நூற்றி எட்டு வாகனம் வேறு வந்தது. வேறு சிலரின் கால்கள் கைகள் உடைந்து போனதால் ஆம்புலன்ஸ் வந்தது. போலீசார் வருமுன் சரவணன் இருவரையும் தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றான். ஆம்புலன்ஸில் போகும்போதே அந்த பெரிய மருத்துவமனையின் சீஃப் டாக்டரை கூப்பிட்டு பேசி விஷயத்தை சொல்லிவிட்டான். இவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் ஸ்ட்ரெச்சரில் தூக்கி கொண்டு செல்ல டாக்டர்கள் அவசர சிகிச்சை பிரிவிற்கு அழைத்து சென்று பரிசோதித்தார்கள். இதற்கு இடையில் ஆக்சிடென்ட்டை நேரில் பார்த்த உறவுக்காரர் சற்று முன் காதுகுத்திற்கு வந்துவிட்டு அந்த பாலத்தில் தான் வந்தார். குருபரன் ஐயா குடும்பம் கிளம்பியதை பார்த்துவிட்டுத்தான் வந்தார். சஸ்தி காரில் இருந்து இறங்கி பைக்கில் மனைவியோடு ஏறினதையும் பார்த்தார். அதனால தான் விபத்து நடந்த நிமிடம் அவர்கள் உடையை பார்த்தே இது குருபரன் ஐயா மகனும் மருமகளும் என்று நினைத்து பதறிப்போய் தன் பைக்கை நிறுத்திவிட்டு கிடைத்த இடைவெளியில் பு புகுந்து ஓடி வந்தார். குருபரன் காரில் பின்னாடி வருவது அவருக்கும் தெரியுமே. ஆம்புலன்ஸில் ஏறி சென்றதும் அவருடைய குடும்பத்தார் காரில் சென்றதையும் பார்த்தவர் உடனே போன் எடுத்து தேனுஷா பெரியம்மா மகனுக்குத்தான் அடித்தார். எடுத்தவனிடம் நடந்ததை சொல்லி அந்த மருத்துவமனை ஆம்புலன்ஸ் என்றார். பாவம், அவராலும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக செய்தார். குருமரன் அவசர சிகிச்சை பிரிவின் முன் ரத் கிடந்த சேரில் அமர்ந்தவர்தான். கண்கள் மூடி வாய் முருகா முருகா என்று உச்சரித்து கொண்டு இருந்தது. அதை தவிர வேறு எந்த அசைவும் அவரிடம் இல்லை. என்னதான் சொல்வது, என்னதான் எதிர்பார்த்து இருந்தாலும் மகனும் மருமகனும் கிட மருமகளும் கிடந்த கோலம் இனி சாகும் வரை அவர் நினைவை விட்டு போகாது. அவரும் எத்தனையோ விபத்துக்களை பார்த்திருக்கிறார். போலீஸ் வரணும் என்று நினைக்காமல் டிரைவர் கூட இறங்கி உயிர் இருந்தால் தன் காரிலேயே மருத்துவமனைக்கு கொண்டு போவார். அவரும் நேரடியாக போவார். அவர் வந்ததால் போலீஸ் கேஸ் அது இது என்று சொல்ல மாட்டார்கள், தயங்க மாட்டார்கள். ஏனென்றால் போலீஸ் அவரை தேடி வரும், அவர் பார்த்து கொள்வார். அவரை பொறுத்தவரை உயிர்தான் முக்கியம். அதன் பிறகுதான் சட்டம் சம்பிரதாயம் எல்லாம். இந்த மாதிரி அவர் கூட வரும் ஆட்களின் ஆட்களால் பிரைவேட் மருத்துவமனை செலவை சமாளிக்க முடியாட்டி உயிரை காப்பாற்று என்று சொல்லி உயிருக்கு எந்த பயமும் இல்லை என்ற பிறகு அவர்கள் போக நினைக்கும் மருத்துவமனைக்கு அனுப்ப சொல்லுவார். உயிரை காப்பாற்றியதற்கான பணத்தை அவர் ட்ரஸ்ட் கொடுத்துவிடும். எத்தனையோ பேருக்கு முன்னின்று செய்த அவரால் தன் மகன் மருமகள் கிடந்த கோலத்தை பார்த்து புத்தி உறைந்த மாதிரி இருந்தார். தேனுஷாவின் அண்ணன் ஒரு காரை பிடித்து வந்து, அம்மா சித்தி சித்தப்பா மூவரையும் ஏற்றிவிட்டு தங்கச்சிக்கும் மாப்பிள்ளைக்கும் சின்ன அடி, ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க, நீங்க போங்க, நான் பின்னாடி வரேன் என்றான். அதை கேட்ட பெரியவர்களுக்கு திக்கென்று ஆனது. என்னக்கா சொல்கிறான் இவன், இப்போ தானே புருஷனும் பொண்டாட்டியும் சிரிச்சுக்கிட்டு காரில் ஏறினாங்க, எங்கே எப்படி என்று நறுமுகை திகைக்க நாகராஜன் உடனே சம்பந்திக்கு அடிக்க அவர் ஃபோன் அடித்து கொண்டே இருக்க அங்கே நின்றிருந்த சரவணன் தான் ஃபோனை எடுத்தவன். நாகராஜன், என் மகளுக்கும் மரும மாப்பிள்ளைக்கும் என்னாச்சு என்று கேட்க, வரும்போது மேம்பாலத்தில் பைக் ஆக்சிடென்ட் என்றதும் ஃபோனை வைத்தவர், இந்த பாலத்தில் தான் ஆக்சிடென்ட் நடந்ததாம் என்றதும் நறுமுகை ரோட்டை பார்க்க ஓரிடத்தில் ரத்தம் பெரிய வட்டமாக உறைந்து கிடக்க, ஐயோ அக்கா அங்கே பாரேன், ரத்தம் எம்புட்டு கிடக்குன்னு பாரேன் என்று நெஞ்சிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு அழுதார். நாகராஜன் உறைந்து போய் இருந்தார். நான் என்ன பண்ணுவேன், என் மகளுக்கு விடிவு காலமே இல்லையா? கல்யாணம் கட்டின நாளா என் புள்ள கிடந்து நொம்பலப்படுது, கிரகம் கடுசா இருக்கு அப்படின்னாங்க, இருந்தாலும் இப்படியா பண்ணும்? இப்போ இருபது நாளாக தான் சத்த சும்மா இருந்தது, இப்போ திரும்ப மறுபடியும் இப்படி ரத்தமும் சேருமா கிடந்திருக்கே, என் பெத்த வயிறு எரியுதே என்று துடித்தார். அவரால் கத்தி கதற முடியலை. ஆண் அழுகக்கூடாது என்று சொல்லி சொல்லி அவனை சிறு வயதிலேயே இரும்பு இதயமாக மாற்றுவது இதற்காகத்தானே. தன் தன்னை தன் தன்னை தன் தன்னை நம்பியுள்ள குடும்பத்தை காப்பாற்ற அவர்கள் போராட வேண்டும் என்றுதான் அழுகாதே ஆம்பளை அழுகக்கூடாது என்றார்கள் போல. நாகராஜன் இடிந்து போய் இருக்க நறுமுகையும் இளவரசியும் வாயில் வயிற்றில் அடித்து கொண்டு இருந்த அழுதார்கள். அதே மருத்துவமனைக்கு காலில் வண்டி ஏற்றிய வண்டி ஏற்றியவர்களும் வந்தார்கள். பாவம், மனைவிக்கு கால் ஒடிந்து விட்டது. கணவன்தான் சற்று தடுமாறி சமாளித்தார். சௌந்தரத்தை ஒரு டீலக்ஸ் ரூம் புக் பண்ணி அட்மிட் செய்தார் செய்தாள் தீரா. அம்மா அருகே திகாவை வைத்துவிட்டு வந்து தந்தையின் அருகே அமர்ந்து கொண்டாள் மகனுடன். தன் கணவனை அழைத்து உடனே வாங்க என்று சொல்லிவிட்டாள். குருபரன் எதையும் உணரும் நிலையில் இல்லை. ஆனால் சட்டென நினைவு வந்தவராக சரவணனிடம் சென்று தன் போனை வாங்கிக் கொண்டு சற்று தள்ளி சென்றவர் போனை எடுத்தவரிடம், என் மகன் மருமகளுக்கு ஆக்சிடென்ட் ஆகி மருத்துவமனையில் இருக்கிறோம், என்ன ஆகும், நிலை எப்படி இருக்கு, என்று சொல்லுங்க என்றார். இப்போ நான் சொல்கிறத விட டாக்டர் சொல்கிறது தான் முக்கியம். நடக்கணும் என்று இருந்தது நடந்துருச்சு. இனி அவர்கள் பிழைக்க வேண்டும். பிரார்த்தனை தான். கடவுளும் விதியும் காலதேவனும் என்ன கணக்கு போடுகிறார்கள் என்று நமக்கு தெரியாது. எல்லாம் அவன் கையில். முருகனை கெட்டியா பிடிச்சுக்குங்க என்றார் ஜோதிடர். சரவணனிடம் எல் எல் நம்முடைய எல்லா இல்லங்கள் பூரா பிரார்த்தனை செய்ய சொல்லு. கடவுளால் மட்டும்தான் என் குடும்பத்தை இப்போ காப்பாற்ற முடியும். வேறு யாராலும் முடியாது. என் மகன் மருமகளுக்காக சாமியை கும்பிட்டுக்க வேண் கும்பிட்டு வேண்டிக்க சொல்லு. என் மகன் மருமகள் உயிரோடு பிழைத்து வரணும் என்றார்.